இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கேஷ் ரிச் ஆன்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வந்து அதிகமாக இருப்பதால் வரும் கவலை அப்படிங்கிறத அதை தமிழ்ல நம்ம மொழிபெயர்க்கலாம். பணம் இல்லாதது தான் எல்லாருக்கும் கவலை ஏற்படுத்தும். அது என்ன பணம் அதிகமாக இருப்பதால் கவலை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இது ஒரு சைக்காலஜிக்கல் விஷயம்தான். இது டிசார்டர்னு சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு மனநிலை. இந்த மனநிலை வந்து தமிழர்களுக்கு மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் எங்களுடைய உரையாடல்கள் மூலமாக, நாங்கள் இதுவரை 250 தனிநபர் ஆலோசனை வழங்கியிருக்கோம். அதில் நடந்த உரையாடல்கள் மூலமாக நாங்கள் பிடிச்சிருக்கோம். எப்படி அப்படின்னா, அவர்களிடம் நிறைய பணம் இருக்கும், ஆனால் அதை செலவு பண்ண மனம் இருக்காது, செலவு பண்ண தெரியாது, முதலீடு பண்ண தெரியாது அப்படிங்கிற அளவில் புரிஞ்சுக்கலாம். எங்களுடைய கிளைண்ட் ஒருத்தர், அவருடைய வருமானம் வந்து சராசரியாக மாதம் 4லேருந்து 5 லட்சம் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார், என்கிட்ட கார் இல்லை அப்படின்னாரு. நான் வந்து உடனே கேட்டேன், கார் அப்படிங்கிறது ஆடம்பரம் கிடையாதுங்க, அது உங்களுடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா வருமானம் பாதிக்கப்படுமே, அதனால நீங்கள் கார் வச்சுக்கணும்னு சொல்லும்போது அவர் என்னிடம் சொன்ன விஷயம் என்னன்னா, கார் விடுவதற்கு என்னுடைய வீட்டில் வந்து இடம் இல்லை அப்படின்னாரு. அதற்கு பின்பு தான் தெரிஞ்சது, அவர் ஒரு 10,000 ரூபா ரெண்ட் கொடுத்து அந்த ஒரு சிறிய வீட்டில் இருக்காரு. ஸோ இது மாதிரி பல கிளைண்ட்டுகள் வந்து தங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ற இடத்தில் கூட வீட்டை வைத்துக் கொள்வது கிடையாது. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு திறனாய்வு செய்திருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் நாங்கள் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்களுக்கும் பொருந்தி வருதா பாருங்க. ஏன்னா இதனால் நாம சில முடிவுகளை எடுக்கிறோம், நிதி முடிவுகளை எடுக்கிறோம், அது நமக்கு பெரிய சிக்கல்களை உருவாக்குகிறது. நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய தமிழ்நாடு சமூகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பெரிய அளவில் பணத்தை தங்கள் வாழ்நாளில் பார்த்தது கிடையாது. ஏன்னா நம்ம பொருளாதாரம் 1991 தான் உலகமயமாக்கல்படுது. அதற்கு பின்பு தான் நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. பெரிய அளவில் பணத்தை நம்ம பார்க்குறோம். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சராசரியாக 1 லட்சம் அப்படின்லாம் வாங்குறதெல்லாம் சாதாரணமாக ஆயிடுச்சு. எங்கள் கிளைண்ட் அட்லீஸ்ட் 1 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரிலாம் ரொம்ப எளிமையாக வாங்குறாங்க. ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்நாளிலேயே 1 லட்சத்தை மொத்தமாக ஒரே நேரத்தில் பார்த்துருக்கவே மாட்டாங்க. விவசாயிகளா இருப்பாங்க, விவசாய கூலிகளா இருப்பாங்க, கண்டக்டரா இருப்பாங்க, ஒரு வங்கியில கிளர்க்கா இருப்பாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்ப்பாங்க. ஸோ அவர்களுடைய சம்பளம் வந்து மிக குறைவாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள் சம்பளம் வந்து பல மடங்கு இருக்கும். இது நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே. இதுல என்ன இருக்கு, பணம் வந்துடுச்சு, எல்லாருமே மகிழ்ச்சியா வாழலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த அதிக பணமே வந்து இந்த தலைமுறையினரை வந்து ஒரு மன அழுத்தத்துக்கு தள்ளி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அது எப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். போன தலைமுறையில் பணம் இல்லை அப்படிங்கிறதால அவர்களால் பணத்தை செலவு பண்ண தெரியாது. ஒரு நல்ல சட்டை போடணும், இல்லை ஒரு நல்ல உணவகத்துக்கு போய் சாப்பிடணும் அப்படிங்கிறதை அவர்கள் கற்று வைத்துக் கொள்ளவில்லை. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இல்லை. இந்த தலைமுறைக்கு பணம் அதிகமா இருக்குது. ஆனா இவர்களும் அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவர்களுடைய பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. அதே மாதிரி முதலீடு, போன தலைமுறையிடம் பணம் இல்லை அப்படிங்கிறதால அவங்களால முதலீடு செய்து கற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த தலைமுறையிடம் பணம் இருக்கு, இவர்கள் வந்து முதலீடுகளை கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதால இவங்களுக்கு முதலீடும் செய்ய தெரியாது. இப்ப இதுல வர்ற என்ன சிக்கல் அப்படின்னா, போன தலைமுறையிடம் பணம் இல்லை, அதனால் பணத்தை செலவு பண்ணவில்லை, பணத்தை முதலீடு பண்ணவில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த தலைமுறையிடம் பணம் இருக்கு, இருந்தாலும் செலவு பண்ண தெரியவில்லை, முதலீடு பண்ண தெரியவில்லை அப்படிங்கும்போது அந்த பணம் அதிக அளவுல சேருது, கேஷ் ரிச்சா இருக்காங்க. இப்படி பணம் அதிக அளவுல சேரும் போது என்ன தோணுதுன்னா இவங்களுக்கு ஒரு பதட்டம் வருது. இந்த பணம் எனக்கு அதிர்ஷ்டத்தால் வந்தது அப்படிங்கிறத அவங்க நம்ப தொடங்கிடுறாங்க. இந்த பணம் போயிடுச்சுன்னா நான் பழைய நிலைக்கு வந்துடுவானோ அப்படிங்கிற பயம் வருது. கேஷ் ரிச் ஆன்சிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான எதிர்மறையான விஷயம் கிடையாது. இதனால் நல்ல விஷயங்களும் நடக்கும். ஏன்னா நம்ம வந்து அனாவசியமா பணத்தை செலவு பண்ண மாட்டோம், ஆடம்பரமாக நம்ம வந்து பணத்தை வீணாக்க மாட்டோம், அது சரியான முதலீடுகள் பண்ணுவோம். இப்படியான ஒரு டெஃபினிஷன் வந்து இந்த ஒரு பதற்றத்துக்கு, கவலைக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். இது எங்க பிரச்சனை வருதுன்னா, நம்ம நிதி சார்ந்த விஷயங்கள்ல தவறான முடிவுகள் எடுக்கும் போது தான் பிரச்சனை வருது. அதிக பணம் இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா தமிழர்கள் இந்த பணத்தை சொத்தாக மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கிராமத்து பக்கத்துல இருக்கிற இடங்களை வந்து ஏக்கர் கணக்குல இடங்களை வந்து வாங்கிடுறாங்க. அதுவும் கையில இருந்த பணத்தை போட்டு வாங்கினா கூட பரவாயில்ல, கையில ஒரு 30 லட்சம் 40 லட்சம் வச்சிருக்காங்க அப்படின்னா அதை வந்து டவுன் பேமெண்டா கொடுத்து அதற்கு மேல் 60 லட்சம் 80 லட்சம் இப்படி கடன்களை வாங்கி அவங்க மாதம் தோறும் இஎம்ஐயாக 1.5 லட்சம் 2 லட்சம் வரைக்கும் அவங்க செலுத்துகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவர்களுடைய மாத வருமானத்தையும் செலவையும் கணக்கு பார்க்கும்போது குறைவு இருக்குது, இந்த டிபிசிட் இருக்குது. இந்த டிபிசிட் வந்து ஒரு எதிர்மறையான ஒரு செயல். இப்படி பணம் பற்றாக்குறையாக இருக்கும்போது அவர்களால் ஒரு கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டில வந்து கவனம் செலுத்த முடியாது. இந்த எதிர்மறையான சிந்தனை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த தலைமுறையினர் இந்த மனநிலையை விரும்புகிறார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் 30 வயதில் ஒரு இஎம்ஐயை தொடங்குறாங்க அப்படின்னா 45 வயதில் அவர்கள் சம்பாதிக்கிற அத்தனை பணத்தையும் அந்த லோனுக்கு கெட்டிட்டு 45 வயசுல எல்லாத்தையும் லோனை கட்டி முடிச்சுட்டு 45 வயசுல மகிழ்ச்சி ஆயிடலான்னு பார்ப்பாங்க. ஆனா மறுபடியும் அவர்களிடம் பணம் அதிகமாக சேர்ந்தா மறுபடியும் நிலத்தில் தான் பணத்தை போடுவாங்க. அந்த பணத்தை வந்து அவர்கள் அனுபவிப்பதை பத்தி யோசிப்பதே கிடையாது. ஏன்னா யாருமே கற்றுக் கொடுப்பது கிடையாது. கடைசி காலம் வரைக்கும் அவர்கள் ஒரு பண பற்றாக்குறையிலே இருந்து வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. சென்ற தலைமுறையிடம் பணம் இல்லை, அதனால் அவர்கள் அப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது இருக்கட்டும். இந்த தலைமுறையிடம் பணம் இருக்கு, இருந்தாலும் மகிழ்ச்சியாக வாழலை அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு விஷயமாகும். அப்ப என்ன பண்ணணும், இதுக்கு என்ன தீர்வு? நம்ம பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், பணம் அதிகமா இருக்கு, அதை நம்ம அனுபவிப்பதில்லை, சரியாக முதலீடு பண்ணுவதில்லை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. இதுக்கு என்ன தீர்வு பண்ணணும்? என்னுடைய மனநிலையை எப்படி மாற்ற முடியும்? என்னால வந்து ஒரு எளிமையாக ஒரு உயர்தர உணவகத்துக்கோ இல்லை வருடம்தோறும் ஒரு வெளிநாட்டுக்கோ செல்ல முடியல. ஏன்னா என் பெற்றோர்கள் கஷ்டப்பட்டதை நான் என் கண் முன்னால பார்த்துருக்கேன். அவர்கள் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சிருக்காங்க. நான் படிச்சுட்டு பணம் வந்த உடனே ஊதாரியாக செலவு பண்ணுவது எனக்கு ஒரு கில்ட் ஃபீலிங்கை உருவாக்குது.
எனக்கே பிடிக்கல, எனக்கு செலவு கம்மியாக தான் பண்ண பிடிக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு இருக்கும்போது நமக்கு சில சட்டத்திட்டங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நிறுவனம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த நிறுவனத்தில் பல துறைகள் இருக்கும். அந்த பல துறைகளுக்கு பட்ஜெட் போடுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு மார்க்கெட்டிங் துறை இருக்கு அப்படின்னா அந்த மார்க்கெட்டிங் துறைக்கு 1 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு அலோகேட் பண்ணிடுவாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு அவர்கள் அந்த வருடம் முழுவதும் வேலை செய்ய வேண்டும். அந்த 1 லட்ச ரூபாயை அவர்கள் செலவு செய்யவில்லை என்றால் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அதற்கு என்ன அர்த்தம்னா அவங்க சரியாக வேலை செய்யவில்லை என்பதுதான் அர்த்தம். இதே மாதிரி தனிநபர்கள் பட்ஜெட் செய்ய வேண்டும். என்னென்ன பட்ஜெட் முக்கியமா பார்க்கணும். நம்ம பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்றதே வந்து தமிழ் சமூகத்துல வந்து ஒரு எதிர்மறை சிந்தனையா இருக்கு. இந்த பணத்தை வந்து ஊதாரியா அவன் செலவு செய்ய சொல்றான், ஊர் சுத்த சொல்றான் அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. சில இடங்களில் பணத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். எந்தெந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கான பட்ஜெட்டை நம்ம ஒதுக்கி வச்சுக்கிட்டா நம்ம அதில் செலவு செய்வதற்கு எந்த ஒரு சங்கடமும் பட வேணாம். அது நம்ம வளர்ச்சிக்கு தான் உதவும். நான் இப்போ சொல்றேன், அந்த லிஸ்ட் மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் எந்தெந்த விஷயம்லாம் நம்மளுடைய நேரத்தை குறைக்குமோ, பாதுகாப்பை உறுதிப்படுத்துமோ அதுக்கு நீங்க செலவு பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு வாகனம் வாங்கணும்னா அந்த வாகனத்தை நீங்க கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். இல்லை நான் சிக்கனமாக தான் இருப்பேன், நான் டூ வீலர்ல தான் போவேன்னு சொல்லவே கூடாது. கார் வாங்குகின்ற வசதி இருந்தால் கார் வாங்கி தான் ஆகணும். கார் அப்படிங்கிறது ஒரு ஆடம்பரம் கிடையாது, அது ஒரு அத்தியாவசியமான பாதுகாப்பு வாகனம். ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அதுல நீங்க ரயில்ல போனீங்கன்னா ஒரு 12 மணி நேரம் 20 மணி நேரம் ஆகுது அப்படின்னா விமானத்தில் போகணும்னா உங்களோட நேரம் மிச்சப்படுத்தும் அப்படின்னா நீங்க விமானத்தில் தான் செல்ல வேண்டும். அதாவது லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது எதெல்லாம் உங்களுடைய நேரத்தை குறைவுபடுத்துதோ அதுல நீங்க செலவு செய்யணும். ரெண்டாவது, உங்களுடைய உடலை வலிமையாக வைத்திருப்பதற்கு நீங்க செலவு செய்யணும். ஜிம்முக்கு போறீங்களா, ஸ்விம்மிங் போறீங்களா, இல்ல டென்னிஸ் கிளாஸ் போறீங்களா, இதற்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செலவு செய்தே ஆகணும். கணக்கு பார்க்கக்கூடாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தினருக்கும் செலவு செய்யணும், உங்க பிள்ளைகளுக்கும் செலவு செய்யணும். இது லிஸ்ட்ல இருக்கிற ரெண்டாவது செலவு. மூணாவது, உங்க மனநிலைக்கு வந்து நீங்க மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்வதற்கு நீங்க கண்டிப்பாக செலவு செய்யணும். அது வந்து வாரந்தோறும் நீங்கள் உங்கள் குடும்பத்தினர் நேரம் செலவு செய்வதற்காக இருக்கலாம், இல்லை ஒரு 4 இடத்துக்கு போயிட்டு வர்றதா இருக்கட்டும். அந்த மாதிரியான மனதை வந்து தூய்மையாக அமைதியாக வைத்துக் கொள்வதற்கு செலவு செய்வதற்கு கணக்கு பார்க்க கூடாது. நாலாவது, நம்மளுடைய நாலேஜ் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு செலவு செய்யணும். வெளிநாடுகள் செல்வதற்கு, வெளியூர்களுக்கு செல்வதற்கு, இப்படியான செலவுகளை இதுக்குள்ள நம்ம அடக்கலாம். இப்படி நான் இந்த 4 விஷயத்துக்கு கணக்கே நம்ம பார்க்கக்கூடாது. பட்ஜெட் அலோகேட் பண்ணணும். ஆனா இப்ப இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்த 4 விஷயத்தை பத்தி யாருமே கவனம் செலுத்துவதே கிடையாது. நல்ல வருமானம் வாங்குறாங்க, அந்த வருமானத்தை அப்படியே முதலீடு பண்றாங்க, நிலத்துல முதலீடு பண்றாங்க, தங்கத்துல முதலீடு பண்றாங்க, பற்றாக்குறையோட வாழ்றாங்க. வாரம் ஒரு சினிமா போறது கிடையாது, ஒண்ணுமே போறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. நம்ம கிட்ட பொது புத்தியில ஏற்றி வைத்திருப்பது என்னன்னா, இந்த காலத்துல நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஊதாரியா செலவு பண்றாங்க அப்படின்னு.
இந்த 80களில் பிறந்தவர்கள், 90களில் பிறந்தவர்கள், இந்த 30, 40களில் இருக்கிறவங்க வந்து அதுக்கு எதிர்மறை திசையில தான் இருக்கிறாங்க. அவங்க அதிகமாக செலவு பண்ணாதது தான் எனக்கு குறையாக தெரியுது. ஸோ இந்த 4 விஷயத்துல நீங்க செலவு பண்றதுக்கு ஒரு பட்ஜெட் போடுங்க. அந்த பட்ஜெட் வருடாந்திர பட்ஜெட்டா இருக்கணும். அதுல நீங்க கண்டிப்பாக செலவு செய்யணும். அப்படி செலவு செய்யலைன்னா உங்களே நீங்க கேள்வி கேட்டுக்கணும். இப்படி நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அதிகமான பணத்தை செலவு செய்யறதுக்கு உங்களுக்கு எப்போதுமே ஒரு குற்ற உணர்ச்சி வராது. சரி, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணத்தை சேர்த்து வைக்கிறது மட்டுமே நம்ம வாழ்க்கையாக முடிந்து கொள்ளக்கூடாது. அந்த பணத்தை அனுபவிக்கணும். மறுபடியும் சொல்றேன், அனுபவிக்கணும் அப்படிங்கிறத வந்து எதிர்மறையாக புரிந்து கொள்ளாதீர்கள். நான் கொடுத்த அந்த 4 லிஸ்ட்டுக்கு மட்டும் நீங்க ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு செலவு செய்தாலே தெரியும், உங்களுடைய வருமானத்துல பெரும்பகுதி அந்த 4 விஷயத்துக்குமே போயிடும். இந்த 4 விஷயமே நேர்மறையான ஒரு விஷயம். அதனால பணத்தை செலவு செய்யறத எதிர்மறையா பார்த்து ஒரு கில்ட் ஃபீலுக்குள்ள வர வேணாம். நீங்க சம்பாதிக்கிறத நீங்க தான் அனுபவிக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு விட்டு செல்கிறேன், அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. பணமே பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வரும். பணம் மட்டும் இருந்துட்டு உலக அறிவு இல்லை அப்படின்னா நம்ம பிள்ளைகள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போக முடியாது. ஸோ இந்த கேஷ் ரிச் ஆன்சிட்டியை வந்து குறைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலில் ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து நீங்க செலவு செய்யணும். இது செய்தாலே போதும், உங்களுடைய ஃபினான்ஷியல் பிஹேவியர் ஓரளவுக்கு வந்துடும். இதுல என்ன ஃபினான்ஷியல் பிஹேவியர் இருக்கு? செலவு தானே பண்ண சொல்றீங்க, ஃபினான்ஸ் அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட் தானே, வளர்ச்சி தானே, ரிட்டர்ன் தானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நீங்க எப்போ இந்த 4 விஷயத்துக்கு செலவு பண்றீங்களோ அப்போ தானாகவே உங்கள் வருமானம் வந்து உயர்ந்துடும். நம்ம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம கிட்ட எதுவுமே இல்லாத போது நமக்கு என்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக நீங்க பட்ஜெட் போட்டு செலவு தான் செய்யணும். இதை மீறிய பணத்தை தான் நீங்க முதலீடு செய்யணும். இந்த 4 விஷயத்தையும் செலவு செய்ததுக்கு அப்புறம் இருக்கிற பணத்தை மட்டும் தான் நீங்க முதலீடு செய்யணும். இந்த முதலீடு செய்வதையும் முறைப்படி நீங்க கற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை பற்றின முழு பயமும் வந்து போயிடும். ஏன்னா ஒரு பக்கம் பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும், ஒரு பக்கம் வாழ்க்கையை நீங்க அனுபவிச்சு கொண்டே இருப்பீங்க. ஸோ ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை முழுமையாக நீங்க அனுபவிச்சிடுவீங்க. அதன் பிறகான வாழ்க்கைக்கும் உங்களுக்கு வந்து பணம் வந்து பெரிய அளவுல சேர்ந்திருக்கும். ஸோ இந்த கேஷ் ரிச் ஆன்சிட்டியை தவிர்க்கிறதுக்கு வேற என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நீங்க உங்க கமெண்ட்ல, இந்த கமெண்ட்லயும் நீங்க சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.